வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
வணக்கம். தேர்தலுக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாடு bjp பார்த்தீங்கன்னா தமிழகம் எங்கும் பத்திரிகையில் ஃப்ரண்ட் பேஜில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. One of the game changers அப்படின்னு சொல்லணும். தமிழக அரசை பார்த்து 100 கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதனுடைய தலைப்பு, இந்த செய்தியினுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, பிரதமர் modi அரசை பற்றி பொய் பிரச்சாரம் செய்யும் தமிழகத்தின் தீய சக்தி என்று திமுகவை குறிப்பிட்டு கீழ்கண்ட 100 கேள்விகளில் ஒன்றுக்காவது பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி என்ன அந்த 100 கேள்விகள் என்று ஃபுல்லாக படித்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இங்கே கொடுத்த ஒரு சில ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஹைலைட் பண்ணி சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்லலாம் தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க இவர்களை கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். எதற்காக திமுகவிற்கு வாக்களிக்க கூடாது என்று மக்கள் மனதில் பதிவு வைக்கிறதுக்காக இந்த ஒரு பதிவு அண்ட் இந்த செய்தி என்பது மிகவும் முக்கியமான ஒரு செய்தி. கேள்வி 100 சேலஞ்ச் என்று எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி, முதலாவது கேள்வி, ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்குவோம் என்று தேர்தல் வாக்குறுதி எண் 373 கூறினீர்களே, எப்பொழுது வழங்குவீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து கேள்வி நம்பர் 7, இந்தியாவில் அதிகமான மலக்குழி மரணங்கள் தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது என்பது தெரிந்தும் அதை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன்? மனித கழிவுகளை மனிதரை அகற்றும் கொடூரம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என்று நீங்கள் கொடுத்த உறுதிமொழி ஆட்சி அமைத்ததும் மறந்து போச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து கேள்வி எண் 11, மாதந்தோறும் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று தேர்தல் வாக்குறுதி எண் 503 கூறினீர்களே, எப்போது செய்வீர்கள்? கேள்வி நம்பர் 12, பாஜக மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வெளியிட்ட DMK files part 1, part 2, part 3 தொடர்பாக இதுவரை கள்ள மௌனம் காப்பது ஏன்? கேள்வி நம்பர் 13, நீங்கள் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி கொள்கையை கடைபிடித்துவிட்டு ஏழை எளிய மாணவர்கள் மும்மொழி கற்றுக்கொள்வதை எதிர்ப்பது ஏன்? 14வது கேள்வி, உங்கள் ஆட்சியில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களில் 19.1% குற்றவாளிகள் மட்டுமே தண்டிக்கப்படுகிறார்களே, என்ன காரணம்? கேள்வி நம்பர் 15, சின்னவர் அரசியலுக்கு வரமாட்டேன் என்றார், எம்எல்ஏ ஆக்கினீர்கள். அமைச்சராக மாட்டேன் என்றார், அமைச்சர் ஆக்கினீர்கள். தற்போது துணை முதல்வர் ஆக மாட்டார் என்கிறீர்கள், இதுவும் பொய்தானா? கேள்வி நம்பர் 17, மத்தியில் நீங்கள் கூட்டணியில் இருந்தபோது ஜல்லிக்கட்டு காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாத பட்டியலில் சேர்த்து தடை செய்துவிட்டு ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு வெட்கமே இல்லாமல் உங்களுடைய தந்தையாரின் பெயரை வைத்தது நியாயமா என்று கேட்டிருக்காங்க. 21வது கேள்வி, மாதம் ஒரு முறை மின் கணக்கிடும் முறை கொண்டு வரப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் 221 கூறினீர்களை, எப்போது செய்வீர்கள்?
கேள்வி நம்பர் 22, கோவை, நெல்லை, திருச்சி, கிருஷ்ணகிரியில் உயர் சிறப்பு மருத்துவமனைகள் கட்டுவோம் என்று தேர்தல் வாக்குறுதி எண் 348 கூறினீர்களை எப்போது செய்வீர்கள்? கேள்வி நம்பர் 23, ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள முன்னாள் சாராய அமைச்சருக்கு மக்கள் வரிப்பணத்தை வீணடிக்கும் விதமாக 244 நாட்கள் அமைச்சர் பதவியில் தொடர வைத்தது ஏன்? கேள்வி நம்பர் 25, அடுத்து ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்கும் நவோதயா பள்ளிகளுக்கு அனுமதி மறுப்பது ஏன்? உங்கள் குடும்பமும் கட்சிக்காரங்களும் நடத்தும் பள்ளிகளில் வருமானம் குறைந்து விடும் என்பதற்காகவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய குடும்பத்துக்கு வருமானம் போயிருங்கிறதுக்காக நவோதயா பள்ளியில் வர விட மாட்டேங்கிறான்னு கேட்டிருக்காங்க. அடுத்து கேள்வி நம்பர் 27, மாணவர்களுக்கு மாதம் 10 GB டேட்டாவுடன் டேப்லெட் கொடுக்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதி எண் 163 கூறினீர்களே, எப்போது செய்வீர்கள்? அடுத்து 28வது கேள்வி, சமூக நீதி கண்காணிப்பு குழு அமைத்தீர்களே, அந்த குழு சாதித்தது என்ன, என்ன சாதிச்சது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து கேள்வி எண் 30, சொத்து வரி உயர்த்தப்படாது என்று தேர்தல் வாக்குறுதி எண் 387 கூறினீர்களே, ஆட்சிக்கு வந்தவுடன் சொத்து வரியை உயர்த்தியது ஏன்? அடுத்து கேள்வி நம்பர் 32, தமிழ்நாட்டில் பொருளாதாரத்தை மேம்படுத்த 5 பொருளாதார நிபுணர்கள் அடக்கிய நாடக குழுவை அமைத்தீர்களே, அக்குழு செய்தது என்ன, அந்த குழு செய்தது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 34, கேள்வி நம்பர் 34. அடுத்து தாய்மொழி வழி கல்வியை ஊக்குவிக்கும் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வரும் நிலையில் அதை அதிகரிக்க எடுத்த நடவடிக்கை என்ன என்று கேட்டிருக்காங்க. கேள்வி நம்பர் 35, கண் துடைப்புக்காக ஒரு சில வாக்குறுதிகளை மட்டும் தொடங்கி வைத்துவிட்டு 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக மேடையில் பொய் சொல்வது ஏன்? அடுத்து 36வது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை சிறந்தது என்று திரு கருணாநிதியே கூறியதற்கு எதிராக நீங்கள் தீர்மானம் போட்டது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து 42வது கேள்வி, கேள்வி நம்பர் 42, கடன் சுமையை குறைப்பதற்கும் மாநிலத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினீர்களே, ஆனால் கடந்த ஓராண்டில் தமிழகத்தின் கடன் சுமை 15.44% அதிகரித்துள்ளது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 47வது கேள்வி, உங்கள் கட்சியில் உள்ள உயர் பதவிகள் வகித்த ஜாஃபர் சாதிக் ஒரு மிகப்பெரிய சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் என்று தெரிந்தும் கட்சியில் செயல்பட்டது ஏன்? அடுத்து 48வது கேள்வி, சர்வதேச கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் கைதாகியவுடன் பல குற்றச்சாட்டுகள் எழுந்தும் இந்நாள் வரை அவருக்கும் கட்சியின் முதன் குடும்பத்திற்கும் தொடர்பை வெளிப்படையாக மக்களிடம் தெளிவுபடுத்தாதது ஏன் என்று முக்கியமான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. 54வது கேள்வி, இலங்கையில் நடந்த இறுதி யுத்தத்தின் போது தமிழர்களின் அழுகுரலை பொருட்படுத்தாமல் டெல்லி சென்று அமைச்சரவை பதவிக்கு பேரம் பேசியதை மறக்க முடியுமா? 56வது கேள்வி. அடுத்து எரிவாயுவில் இயங்கும் பேருந்துகள் தமிழகத்தில் படிப்படியாக இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் 366 கூறினீர்களை எப்போது செய்வீர்கள்? ஒவ்வொன்றாக தேர்தல் வாக்குறுதி எண் இது, இது செய்யல, எப்போ செய்வீங்க என்று பாயிண்ட் பை பாயிண்ட் கேட்டிருக்காங்க. அடுத்து வருவோம்.
கேள்வி நம்பர் 74, பெண்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி பேசி வரும் அமைச்சர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் பேச்சாளர்களையும் பதவியில் இருத்தி வேடிக்கை பார்ப்பதுதான் உங்கள் முற்போக்கு கொள்கையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி நம்பர் 75, நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு டான்ஜெட்கோ, ஆவின், TNSTC போன்ற பொது நிறுவனங்கள் பெரும் நஷ்டத்திலும் நிர்வாக சீர்கேடிலும் பாதிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அதை சரி செய்ய எடுக்கப்படும் நடவடிக்கை என்ன என்று கேட்டிருக்காங்க. 76வது கேள்வி அடுத்து, படிப்படியாக டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என்று கூறிய நீங்கள் அதை செய்யாமல் வருடா வருடம் வருவாய் இலக்கை அதிகரித்து மது விற்பனை செய்வது ஏன்? ரொம்ப நல்ல ஒரு கேள்வி. அடுத்து 78வது கேள்வி, 1,76,000 கோடி ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான நீங்கள் 10,76,000 கோடி கொடுத்த மத்திய modi அரசை கேள்வி கேட்க என்ன அருகதை உள்ளது? 79வது கேள்வி, உங்கள் ஆட்சியில் 3000 கோடி மதிப்பிலான கோவில் நிலங்களை மீட்கப்பட்டுள்ளதாக கூறும் நீங்கள் அது யாரிடமிருந்து மீட்கப்பட்டது என்றும் இன்னும் மீட்கப்பட வேண்டிய நிலங்கள் குறித்து விவரங்களை வெள்ளை அறிக்கை மூலம் வெளியிட முடியுமா என்று கேட்டிருக்காங்க. 80வது கேள்வி அடுத்து, மத்திய அரசின் குடிநீர் வழங்கும் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு அளித்த நிதியில் சுமார் 1235 கோடி பணத்தை செலவு செய்யாமல் வைத்திருப்பது ஏன்? குடிநீர் குழாய் அந்த பணத்தை கூட செலவு செய்யாமல் வச்சுக்கிறது ஏன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து 83வது கேள்வி, தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் பிறந்த ஊரில் அவர்கள் பெயரிலேயே நூலகங்கள் அமைக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் 183 சொன்னதை மறந்து உங்கள் தந்தைக்கு மட்டும் அனைத்து ஊர்களும் செலவு வைப்பது நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய கேள்வி 86வது கேள்வி, 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத நீங்கள் தற்போது பாராளுமன்ற தேர்தலிலும் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுப்பதன் மூலம் மக்களை என்னவாக நினைப்பீர்கள் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. 87வது கேள்வி, உங்கள் கூட்டணி அரசியலுக்காக கேரள அரசு தமிழகத்தில் கொட்டும் மருத்துவ கழிவுகளையும் முல்லை பெரியார் மற்றும் சிறுவாணி அணை விவகாரத்துகளையும் கண்டுகொள்ளாமல் தமிழக மக்களின் நலன்களை காவு கொடுப்பது நியாயமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அடுத்து 88வது கேள்வி, ஏழை எளிய வணிகர்களுக்கு வார தவணை முறையில் வட்டியில்லா கடன் ரூபாய் 15,000 வரையில் கூட்டுறவு வங்கியில் மூலம் வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் 298 கூறினீர்களை எப்போது செய்வீர்கள்? 90வது கேள்வி, 10 ஆண்டுகளாக மத்திய பாஜக அரசு தமிழ் வளர்ச்சிக்காக பல்வேறு முனைப்புகளை எடுத்துள்ள நிலையில் உங்கள் 3 வருட ஆட்சியில் தமிழை வளர்க்க நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் என்னவென்று கூற முடியுமா? 91வது கேள்வி, ஜனநாயகத்தை காக்கப் போவதாகவும் கருத்து சுதந்திரத்தின் காவலர் மற்றும் வாய்ச்சவடால் விடும் நீங்கள் உங்கள் ஆட்சியை விமர்சனம் செய்து கேள்வி கேட்ட 100க்கும் மேலானவர்களை கைது செய்தது ஏன்? அடுத்து 92வது கேள்வி, கடந்த காலங்களில் லாக்அப் மரணங்கள் குறித்து ஓயாமல் ஓலமிட்ட நீங்கள் தற்போது உங்கள் ஆட்சியில் அதிகரிக்கும் லாக்அப் மரணங்கள் குறித்து தீய மௌனம் காப்பது ஏன், தீய மௌனம் காப்பது ஏன் என்று ஒரு காட்டமான கேள்வியை கேட்டிருக்காங்க. அடுத்து 94வது கேள்வி, தமிழர்களின் ஆன்மீக மற்றும் கலாச்சார பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கும் நீங்கள் அவர்களின் வாக்குக்கு மட்டும் தவம் இருப்பது ஏன்?
95வது கேள்வி, 40 ஆண்டு காலமாக கச்சத்தீவில் நீங்கள் செய்த துரோகத்தை மறைத்து மக்களிடம் நாடகமாடிய நீங்கள் உண்மைகள் வெளிப்பட்ட இந்த தருணத்திலும் தமிழக மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்காதது ஏன்? ரீசெண்டாக RTI report வந்துச்சு இல்லையா, தமிழக முதல்வருக்கு தெரிந்தே will keep it low அப்படின்னு அவர் சொன்னதாகவும், அதற்கு பிறகு தெரிந்தே தான் ஒப்படைக்கப்பட்டது கச்சத்தீவு என்று அந்த RTI ரிப்போர்ட்டுக்கு இன்று வரை மன்னிப்பு கேட்காதது ஏன் என்று கேட்டிருக்காங்க. 97வது கேள்வி, சமூக நீதி சமூக நீதி என்று ஓயாமல் அரசியல் கோஷமிடும் நீங்கள் உங்கள் அரசு வேங்கை வயல் விவகாரத்தில் சப்த நாடியும் ஒடுங்கி இன்று வரை வேடிக்கை பார்ப்பது ஏன்? 98வது கேள்வி, மதச்சார்பின்மை என்று போர்வையில் வாக்கு கேட்கும் நீங்கள் உங்கள் கட்சியினரும் கூட்டணி தலைவர்களும் இந்து சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசுவதை தொடர்ந்து அனுமதிப்பது ஏன்? 99வது கேள்வி, நீட் தேர்வை வைத்து தற்கொலை அரசியல் செய்யும் நீங்கள் எப்போது குற்றமுணர்ந்து மனம் திறந்த போகிறீர்கள்? கடைசியாக 100வது கேள்வி, 2019 உங்கள் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை பகிரங்கமாக அறிவித்த நீங்கள் இம்முறை அறிவிக்காதது ஏன் என்று 100வது கேள்வி முடிச்சிருக்காங்க. எல்லா கேள்விகளும் பதிச்சு உங்களுக்கு சொல்லணும்னு ஆசை, நீங்களே இந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வீடியோவாக பகிரும்போது மக்களுக்கு இன்னும் எளிதில் போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை பதிவு பண்ணுறோம். இந்த 100 கேள்விகளுக்கு ஏதேனும் ஒரு கேள்விக்காவது திமுகவால் பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறதா பாஜக ஒரு சேலஞ்சாக வச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ், தேர்தலுக்கு முன்னாடி இப்பேற்பட்ட ஒரு பிரச்சாரம் என்பது மக்கள் மத்தியில் எடுபடுமா என்று தேர்தல் முடிந்த பிறகு உங்களை சந்திப்போம். ஸோ அதிகமான நபர்களுக்கு இந்த கேள்விகளை ஷேர் பண்ணுங்க. அப்போதான் திமுக அரசினுடைய கையாளாகத்தனம் மற்றும் திமுகவிற்கு எதற்காக வாக்களிக்க கூடாது என்று மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறோம். ஸோ அதிகமாக ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.